இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு மற்றும் உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் யாவருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். பொங்கல் திருவிழா தமிழ் பெருங்குடி மக்களின் பூர்வீகமான பாரம்பரியமான பெருவிழா என்றும், தமிழகத்தின் வரலாற்று பூர்வமான ஒரே விழா பொங்கல் திருவிழா என்றும், பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்னும் பழமொழிக்கேற்ப போகி திருநாள் கொண்டாடப்படுவதாகவும், ஆதிக்காலத்து தமிழர்கள் கௌதம புத்தரின் நினைவு நாளான இந்நாளில் போகி திருநாளாக கொண்டாடி வந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றும், பிரபஞ்சத்தின் அனைத்து ஆற்றல்களுக்கும் அடிப்படையாய் விளங்கும் சூரியனை போற்றி வணங்குதல் தமிழ் சமூகத்தின் சிறந்த பண்பாடு என்றும், அதன் அடிப்படையில் பொங்கல் திருவிழாவான இரண்டாம் நாளில் கதிரவனுக்கு நன்றி செலுத்தும் விழாவாக அதிகாலை வேளையில் வாசலில் பொங்கல் வைத்து கடைபிடிக்கின்றனர் என்றும், விவசாயிகளுக்கு உற்றுதுணையாக இருக்கும் மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மூன்றாம் நாளில் மாடுகளை குளிப்பாட்டி மாலை சூட்டி பொங்கல் படைத்து போற்றி வருகின்றனர் என்றும், நான்காம் நாளில் வயது முதிர்ந்த மூத்தோரை கண்டு வணங்கி அவர்கள் வாழ்த்துக்களை பெறும் நாளாக காணும் திருநாளாக தமிழினம் கொண்டாடி வருவதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார். ஆண்டு முழுவதும் அவ்வப்போது பல்வேறு பண்டிகைகளை கொண்டாடினாலும் தமிழர் திருநாள் என அழைக்கப்படும் ஒரே பண்டிகை பொங்கல் விழா மட்டுமே என்றும், புராண கதைகளின் பின்னணி ஏதுமில்லாமல் உழைப்பையும் உறவையும் மட்டுமே அடிப்படையாக கொண்டு காலம் காலமாக கொண்டாடப்பட்டு வரும் உன்னத திருவிழாவே பொங்கல் விழா என்றும், தமிழினத்தின் பாரம்பரியத்தை குறிப்பாக தமிழர்தம் வேளாண்மை நாகரிகத்தை ஊர் உலகுக்கு உரத்து சொல்லும் பெருமைக்குரிய பெருநாளே உழவர் திருநாள் என்றும், தமிழ் சமூகத்தினரால் மட்டுமே பூரிப்பு பொங்க கொண்டாடப்படும் பெருநாள் என்றாலும் இது விவசாய பெருங்குடி மக்களின் விளைச்சல் திருநாளே, அதாவது வேளாண் தொழிலை போற்றும் திருவிழா என்றும், மனித குலம் வாழ்வதற்கேற்ற தட்பவெப்பத்தை அளித்து விவசாய விளைச்சல்களுக்கு பேராதாரமாக விளங்கும் கதிரவனுக்கும் விவசாயிகளுக்கும் உற்றுதுணையாக உழைக்கும் உழவு மாடுகளுக்கும் நன்றி செலுத்தும் விழாக்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இப்படி உழைப்பை போற்றும் திருவிழாதான் தமிழர்கள் போற்றும் தமிழினத்தின் பொங்கல் திருவிழா என்றும், இந்நாளில் நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் சாதியவாத, மதவாத, சனாதன சக்திகளை வீழ்த்தி சனநாயகத்தை வென்றெடுக்க ஒட்டுமொத்த தமிழர்களும் உறுதியேற்போம் என்றும், இதுவே இந்த பொங்கல் திருநாளில் தமிழ் சமூகத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் விடுவிக்கும் அறைகூவல் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார்.